ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எட்டயபுரம் ஆட்டு சந்தைக்கு போயிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நிறைய ஆடுகள் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
வாங்க நம்ம சந்தைக்குள்ளே போய் எப்படி நிலவரம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அண்ணனை பாருங்கள், விற்கிறதுக்கு ஒரு பத்து ஆடு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பெரிய பெரிய ஆடாக இருக்குது. எவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்கன்னு தெரில, வாங்க பார்ப்போம்.
ம். ம்.
இந்த ரெண்டு வெள்ளாடு தான்.
ம். இந்த வெள்ளாடு தான் வாங்கினாங்களா?
கேட்டுக்கினா தானே இப்ப தெரியும் இவ்வளவுக்கு ஆகும் ஆகாதுன்னு. பொடி குட்டி விற்கிது இப்போ.
ஆனால் கேட்ட வரைக்கும் இந்த வாட்டி எல்லாருமே ரேட் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. எதனால் அப்படி இருக்குன்னு தெரில. வெயில் காலம் வந்ததுனால அப்படி சொல்கிறாங்களோ என்னமோ.
எவ்வளவு வரைக்கும் கேளுங்க கேளுங்க. இப்போ
நாற்பத்தஞ்சு ரூபா வாங்கிறியா? நாற்பத்தஞ்சு.
கிலோ ஒரு உரம் இருக்காதுண்ணே.
இந்த குட்டியை பாருங்க, எவ்வளோ பொடுசாக இருக்குன்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
வேண்டாம், பதினாறு கூட போட்டும். ஆமா, அது எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஏன் குட்டி கிடக்கத்தான் செய்யும்.
எவ்வளோ கேட்டியா?
பதினாறு. அதெல்லாம் ஊற்றி தஞ்சிடுவாங்க. அதெல்லாம் ஊற்றிருப்பாங்க. ரெண்டும் காயடிச்சு மாதிரியானுவாங்க. காயடிச்சுக்கா.
நான் தான் இப்போ இப்போ அவ்வளோ பெரிய கடை பல்லே போடல இன்னும்.
இந்த கிடா பாருங்க, பதினெட்டு ரூபாய்க்கு ரேட் சொன்னாங்க.
இவ்வளோ உயரம் இருக்கு.
ஆனால் அது கூட விற்காம இருக்காங்க.
நாங்கள் பதினாறு ரூபாய்க்கு கொடுங்க, ப பதினெட்டு ரூபாய் பதினாறு ரூபாய்க்குன்னா வேண்டாம், பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுங்க.
பன்னெண்டு தான் கேட்குறாங்களாம்.
காசு தரேன் வேண்டாம், அது காசு போட்டதுக்காக நினைக்கிறேன். காசு போட்டு தரேன், திருப்பி தரேன்.